மலேசிய அரசு வானொலியிலேயே, அதிகாரம் பெற்ற அரசு வானொலியிலேயே பூஜ்ஜியம் என்று சொல்ல மாட்டார்கள், சுழியம் என்று தான் சொல்வார்கள். மணமக்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது திருக்குறள் மணத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுலன் ஈரப்பெற என்ற குறளை மும்முறை சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். மொழிஞர் தேவநேய பாவாணர்லாம் இரவு பகலாக உழைத்தவர்.
இப்போ உங்க பேர் வந்து திருமாவளவன் அப்படின்னு பேர் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் திருமாவளவன்ங்கிற பேர்லாம் நம்முடைய வழக்கத்துல இல்லாத சூழல்ல உங்களுக்கு வந்து உங்க தந்தையார், உங்க பெற்றோர் எப்படி திருமாவளவன் மலேசியாவில் பேர் வச்சாங்க?
இல்ல, உண்மை என்னன்னா என்னோட பேர் என் பேர் திருமாவளவன் இல்லை. என் தந்தையார் எனக்கு வைத்த பேர் பெருமாள். பெருமாள் என்ற பேரும் தமிழ் பேர் தான், தூய தமிழ் பேர் தான். நான் திருமாவளவன் என்று வைத்துக் கொண்டேன். ஏனென்றால் இரண்டு கரணிகள் அடிப்படையிலே திருமாவளவன் வைத்துக் கொண்டு, ஒன்று என்னுடைய பேர் ஒரு வரலாற்று பேராக இருக்க வேண்டும். இன்னொன்று முதன்மையான இரண்டு கரணியங்கள் என்று சொன்னால், எங்கள் தந்தையார் வந்து தஞ்சை மாவட்டம் சார்ந்தவர். இந்த தஞ்சை மாவட்டம் என்பது சோழ வளநாட்டை சேர்ந்த பகுதி. எனவே சோழ வரலாற்றிலே பெருமைக்குரிய சிறப்புக்குரிய ஒரு வரலாற்று பேரரசனாக இருந்தவர் தான் திருமாவளவன். கரிகால் பெருவளத்தான் தான் காவிரிக்கு கல்லணை கட்டியவர். சோழ அரசர்களே எண்ணி பார்க்கிற அளவுக்கு எல்லாரும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வரலாற்று பெருமை உடையவர் கரிகால் பெருவளத்தான். எனவே திருமாவளவன் சோழ மண்ணை உணர்த்துகின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்ற கருணையினால் அந்த பெயரை நான் வைத்துக் கொண்டு தேர்ந்தெடுத்தேன். இன்னொன்று, என்னை இந்த துறைக்கு என்னை இட்டுச் சென்ற என்னுடைய பேராசன் ஆசிரியர் பாவலர் திருமாலனார். திருமாலனார் என்ற சொல்லில் திருமா என்ற அந்த பெயர் இருக்கிறது. எனவே அந்த அடையாளம் ஆசிரியருக்கு நன்றி கடன் பாராட்டுதல் வேண்டும். அந்த அடையாளம் மண்ணினுடைய மனம், தந்தையாருடைய அந்த குடி, அவர் வந்த வழி சோழ திருநாடு. எனவே இந்த அடிப்படையில் அதே வேளையில் ஒரு வரலாற்று பெயராக இருத்தல் வேண்டும் என்ற அடிப்படையில் மலேசிய மண்ணில் திருமாவளவன் என்ற நிலையிலே இங்கே எங்கு போய் கேட்டாலும், ஒரு தமிழ் சார்ந்தவர்களை கேட்டாலும் அவர் கட்டாயமாக என்னை குறிப்பிடுவார். எனவேதான் அந்த அடிப்படையில் நான் படிக்கின்ற காலத்தில் வைத்துக் கொண்டேன்.
சிறப்பு சிறப்பு. அப்புறம் இப்ப நீங்க இந்த தமிழ் நெறி கழகம் மூலமாக மலேசிய தமிழர்களிடம் என்ன மாதிரியான வாழ்வியலை வந்து மீட்டுருவாக்கம் செய்றீங்க, இல்லைன்னா ஏற்கனவே இருந்த முறையிலிருந்து அவங்க எப்படி மேம்படுத்துறீங்க என்பதை சொல்லுங்க.
ஒன்றாவது எங்களுக்கு முதன்மையாக நான் பார்ப்பது மொழி நிலைதான். எனவே அந்த நிலையில நாம் என்ன செய்கின்றோம் என்றால், என்னுடைய பணி ஆசிரியர் பணியாக இருந்த காலத்திலும் சரி, அந்த பணியில நான் ஓய்வு பெற்ற நிலையில் காலத்திலும் சரி, பன்னூற்றுக்கணக்கான கலைச்சொற்களை நான் உருவாக்கி வழங்கி வருகின்றேன். ஒரு மொழி என்பது சொற்கள், சொல் வளம் கொண்ட ஒரு மொழியாக இருத்தல் வேண்டும்.
தமிழில் அவ்வாறு சொல் வளம் இல்லை என்ற குறைபாட்டு உணர்ச்சியை யாரும் கொள்ளக்கூடாது. இப்ப ஆங்கிலத்தில் புதிதாக வருகின்ற ஒரு சொல்லுக்கு தமிழில் சொல் இல்லை என்று சொல்லக்கூடாது. தமிழ் என்பது எந்த சூழலிலும் எல்லா காலத்தும் எந்த சொல்லாக இருந்தாலும் அதை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு மொழி. இந்த கலை சொற்களை அல்லது தமிழ் சொற்களை தவிர்த்து அயல் சொற்களை நாம் பேணி வந்தால், புழங்கி வந்தால் பேச்சு வழக்கில் படிப்படியாக படிப்படியாக தமிழ் வழக்கு குன்றி போகும். தமிழ் வழக்கு குன்றினால் அது மொழி அழிவுக்கு வித்திடும். எந்த அளவுக்கு தமிழ் சொற்களை அகற்றிவிட்டு நாம் பிறமொழி சொற்களை, குறிப்பாக ஆங்கில சொற்களை கலந்து பேசுகிறோமோ அந்த அளவுக்கு தமிழின் செந்தன்மை தனித்தன்மை குன்றி இது படிப்படியாக இந்த இனமே எதிர்காலத்தில் ஒரு கலவை மொழியை பேசுகிற இனமாக மாறிவிடும்.
நீங்க என்ன மாதிரியான சொற்களை உருவாக்கி இருக்கீங்க?
இப்ப தேவை என்பது இன்றைய காலத்தில் இன்றைய நுட்பவியல் சொற்கள். இன்றைய நுட்பவியல் சொற்கள் என்று வருகின்ற பொழுது கருவி பெயர்கள், புது புது கருவிகள் உருவாக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறான ஒரு சூழலில் குறிப்பாக சொல்ல வேண்டும்னா இணையம் சார்ந்த அல்லது இன்றைக்கு இந்த செய்யறிவு என்று சொல்லப்படக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நானோ டெக்னாலஜி என்று சொல்லப்படக்கூடிய அந்த புதிய நுட்பவியல், இவற்றுக்கெல்லாம் நான் சொற்கள் உருவாக்கியிருக்கிறேன். இந்த கணினியியல் சார்ந்த நிலையில் வருகின்ற பொழுது முதல் முறையாக நான் வழங்கிய சொல் புலனம் என்பது. அதாவது அது ஒரு செயலி. அந்த வாட்ஸ்அப் என்ற அந்த சொல்லுக்கு சொல்லில்லை என்று மலேசியாவில் இந்த கணினியியல் சார்ந்த அறிஞர்கள்லாம் என்னிடம் கேட்கிற பொழுது அதற்கு புலனம் என்ற ஒரு சொல்லை நான் வழங்கினேன். இன்று அது உலகளாவிய நிலையில் பரவிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அதை கொடுத்தவன் நான் தான். அதே போல வலையொலி என்ற ஒரு சொல், யூடியூப் என்ற அந்த செயலிக்கு வலையொலி என்ற சொல்லை நான் தான் வழங்கினேன். டெலிகிராம் என்பதற்கு தொலைவரி என்ற சொல்லை நான் கொடுத்தேன். யூனிஃபை என்பதற்கு அருகலை என்ற சொல்லை கொடுத்தேன். புளூடூத் என்பதற்கு ஊடலை என்ற சொல்லை கொடுத்தேன். பிராட்பேண்ட் என்பதற்கு அகலலை, அது திரிந்து ஆளலை என்ற சொல்லை நான் வழங்கினேன். இப்படி பன்னூற்றுக்கணக்கான இந்த கணினியியல் சார்ந்த அல்லது இந்த தெரிவல் தொழில்நுட்பம் என்று சொல்வார்கள், அந்த நுட்பவியல் சார்ந்த சொற்களை எந்த அளவுக்கு சுருக்கமாக எளிமையாக மக்கள் மனத்தில் அது பதிந்து அவர்கள் வழக்காற்றுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு பொருளும் மிக்க வேண்டும், சுருக்கமாக மிக்க வேண்டும் என்ற முறையில் இந்த சொல்லாக்கம் செய்தேன். அதே போல புதிய புதிய கருவிகள், இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். அந்த சிசிடிவி என்று சொல்வார்கள். இந்த சிசிடிவி மறைகாணி என்ற சொல்லை நான் வழங்கினேன். இந்த சொல் இன்றைக்கு உலகளாவிய நிலையில் பரவி இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் அந்த மறைகாணி என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள் என்று நான் அவர்களுடைய அரசு அறிக்கைகளில் பார்த்தேன். அரசு அறிக்கையிலேயே இந்த ஊடலை, அருகலை, பகிரலை என்ற சொற்கள்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. மக்கள் பயன்பாட்டில் இந்த புலனம் என்ற சொல் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. உலகெல்லாம் அது பரவியிருக்கிறது. நான் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சென்றிருக்கிறேன், அங்கேயும் அதை பயன்படுத்துகிறார்கள், அமெரிக்காவில் பயன்படுத்துகிறார்கள். இப்படி எல்லாருமே பயன்படுத்துகிற நிலைக்கு இந்த சொற்கள் வந்திருக்கின்றன.
மலேசியாவில தான் வந்து இந்த ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது வந்து திறன்பேசி அப்படிங்கிற சொல்ல உருவாக்கி இருக்கிறதா சொன்னாங்க.
ஆமா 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 மலேசியாவில் தான் அது விவேகம், விவேக பேசி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். விவேகம் என்பது தூய தமிழ் சொல்லாக இல்லை, திறன் பேசி என்று சொன்னால் சிறப்பு, ஸ்மார்ட் என்பதற்கு என்று அதை மாற்றி திறன் பேசி என்ற சொல்லை அங்கு அது கணினிவியல் அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது. இணையம் என்ற சொல்லும் மலேசியாவிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான். இளங்கோ ராசகுமாரன் என்கிற ஆதிகுமரன் ஆசிரியர், இதழியல் ஆசிரியர், அவருடைய இளவர் இளங்கோ ராசகுமாரன் தான் இணையம் என்ற சொல்லை வழங்கினார். அதே போல கணினி சிங்கையிலிருந்து உருவாக்கப்பட்ட சொல். இப்படி பன்னூற்றுக்கள் செம்பனை, பொன், செம்பனை, எண்ணெய் பனை, இந்த சொல்லலாம் மலேசிய மக்கள் கொண்டு வந்து கொடுத்த சொல் தான். இப்ப நீங்க இப்பொழுது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வானொலின்னா இந்த பூஜ்ஜியம் என்று சொல்ல மாட்டார். அரசு வானொலியிலேயே, மலேசிய அரசு வானொலியிலேயே, அதிகாரம் பெற்ற அரசு வானொலியிலேயே பூஜ்ஜியம் என்று சொல்ல மாட்டார்கள், சுழியம் என்று தான் சொல்வார்கள். இந்த சொல் மக்கள் வழக்கில் வந்து விட்டது. நீங்க ஒரு கை தொலைபேசி எண்ணை ஒருவரிடம் கேட்டால் அவர்கள் 016 அப்படி சொல்ல மாட்டார்கள், 016 என்று தான் சொல்வார். இது மக்கள், பெரும்பாலான மக்கள் நீங்கள் அவர்களிடையே வழக்கத்திற்கு இந்த சொல் வந்துவிட்டது. இது இங்கிருந்து நீங்கள் பார்க்கிறது உங்களுக்கு உளவுடைய வியப்பு தான். அந்த அளவுக்கு தமிழை பேணி புறக்கின்ற அந்த உணர்வாளர்களால் அந்த பணி பெரிதும் செய்யப்பட்டது. ஒரு சில வேளைகள் அது போராட்டமாகவும் இருக்கும், ஏனென்றால் அதை விரும்பாதவர்கள் இருப்பார்கள். ஆனால் அதையும் கடந்து எங்களுடைய மிக பொறுமையான மிகவும் அமைதியான ஒரு மொழி சார்ந்த புரட்சி என்பது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம்.
மலேசிய தமிழருடைய வாழ்வுல உங்களுடைய தமிழ் நெறி கழகம் வந்து திருக்குறள் முறையிலான திருமணங்களை நடத்தி வைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு எப்படி மலேசிய மக்களிடம் பரவலான வரவேற்பு இருக்கிறதா?
என்னுடைய இந்த திருக்குறள் தமிழ் திருமணம் செய்து வைக்கிற இந்த கால பரப்பை எடுத்து நான் ஒப்பிட்ட அளவில் நான் ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இது மிக மிக குறைவாக இருந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது. எல்லா தரப்பாரும் ஒவ்வொரு அமைப்பாரும் செய்கின்ற வகையை பார்க்கின்ற பொழுது ஒரு 5-6 ஆண்டு காலமாக நான் எடுத்து ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது எனக்கு பெரிய வியப்பு, இளைய தலைமுறையினர் பலர் திருக்குறள் ஓதி திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுக்கிறார்கள். நான் இந்த ஆண்டு, இந்த 2024ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 40 திருமணங்கள் 12ஆம் திங்கள் வரைக்கும் எனக்கு அழைப்பு வந்து நான் செய்து வைக்க வேண்டி அனைவரும் அழைத்து பதிவு செய்து விட்டார்கள். திருக்குறள் திருமணம் என்று சொன்னால், அதாவது தொடக்கத்திலிருந்து முதலில் தொடங்கும் போதே திருக்குறளை பாடி தொடங்குவோம்.
மணமக்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது திருக்குறள் மணத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தர நாகுல நீரப்பெற என்ற குறளை மும்முறை சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். அவர் உறுதிமொழியாக சொல்லுவார்கள். பிறகு பெற்றோரிடம் வாழ்த்து பெற வேண்டும், பூத்துவி வாழ்த்துவார்கள். மக்கள் பேர் அதிகாரம் என்ற அதிகாரத்தை அந்த இடத்துல ஒரு 3 அதிகாரத்தை இசையாவே படிப்போம். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதன் பிறகு தாலி கட்டுகின்ற பொழுது இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தை 10 அதிகாரத்தை படிப்போம். நாங்கள் வந்து பெருவங்கி என்று சொல்லப்படுகிற நாதஸ்வரம் இசைக்கப்படும். நான் இசையாகவே திருக்குறளை படிப்பேன்.
அச்சா. ம்.
சுற்றி உழுதுறோம், பூத்துவி வாழ்த்துவார்கள்.
ம்.
பெருமக்கள் சுற்றி இருக்கிற உற்றார் உறவுகள் பூத்துவி வாழ்த்துவார்கள். இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தை நான் முழுமையாக படிப்பேன். அதன் பிறகு பெற்றோர் நம்ம வாழ்த்து பெறுவார்கள். இப்படி ஒன்று ஒன்றே ஒவ்வொரு நடவடிக்கையும் அதற்கான விளக்கங்களை சொல்லி ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் தமிழிலே விளக்கம் சொல்லி திருக்குறளை அங்கே படித்து பிறகு திருக்குறளில் சொல்ல பெற்ற 10 வகையான உடைமைகளை வள்ளுவர் பேசுகிறார். உடைமை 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 என்று அந்த அதிகார தலைப்பில் பண்புடைமை, அறிவுடைமை, அருளுடைமை, நாணுடைமை, ஆழ்வினை உடைமை என்றெல்லாம் உடைமை உடைமைன்னு வரும். அந்த உடைமையை நான் மணமக்களுக்கு சொல்றேன். நீங்கள் புற உடம்பில் அணிந்து போற உடைமை அப்பால் அகத்துறுப்பாக உள்ளத்துள் அணிந்து கொள்ள வேண்டிய இயல்பாகவே அகத்துறுப்பாக இருத்த வேண்டிய உடைமைகள் உள்ளன. இந்த உடைமைகளை நீங்கள் அகத்துறுப்பாக பேணினால் அணிந்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். எங்கும் எதிலும் பண்பாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இடத்தில் எந்த சூழலில் இருந்தாலும் அடக்கமாக இருந்து பழகுங்கள். தப்பான ஒன்று உங்கள் கண் முன்னால் தெரிந்தால் கூச்சப்பட்டு விலகுங்கள். நான் உடைமை இருத்தல் வேண்டும். எனவே அறிவு எதனையும் செய்வதற்கு முன்னால் பல மடங்கு ஆராய்ந்து பார்த்து எண்ணி செய்க. வள்ளுவர் சொல்ல எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் இருந்தது. இவற்றையெல்லாம் நான் அந்த மணமக்களுக்கு விளக்குவேன். இவை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இந்த நேரம் எவ்வளவு நேரம் என்று எடுக்கும்னா 45 மணித்துளிகள் தான். ஆனால் நேரமும் அதிகம் எடுக்காது. தனி ஒருவர் தான் இதை செய்வோம். பல பேரை நம்ம பேச வைப்பதில்லை. ஏன்னா இது வந்து சொற்பொழிவு கூட்டம் அல்ல. இது இன்பியல் இல்லத்து இன்பியல் திருமண நிகழ்வு. இந்த திருமண நிகழ்வை சொற்பொழிவு கூட்டமா மாற்றிவிடக்கூடாது. அது சில வேளை மக்களை சென்று அடையாது. என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வளவளவு என்று இப்படி சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுக்கு பொதுவாக திருமண நிகழ்வு நடப்பது தெரியும். ஏன் இதனை இவ்வாறு செய்கிறார்கள் என்று பொருள் புரிதல் வேண்டும். அதோடு சேர்த்து இந்த வாழ்வியல் நெறிகளும் உணர்த்தப்படுதல் வேண்டும். இது மணமக்களுக்கு மட்டுமல்லாமல் வந்திருந்த பொதுமக்களுக்கும் அது மனத்தில் போய் ஆழமாக பதியும். மணமக்கள் அத்தனை பேர் என்ன செய்கிறார்கள்னா இதை அப்படியே காணொலி பதிவு எடுத்து இந்த குமுக ஊடகங்கள் சொல்லுவாங்க.
ம். சமூக ஊடகம்.
அதான் நாம குமுக ஊடகம்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
சமூகம் என்பது தூய தமிழ் சொல்லில்லை, அதை குமுக ஊடகம்னு சொல்லுவோம். இப்ப துணுக்காடல் இந்த டிக்டாக் இருக்கு, அதை நான் துணுக்காடல் என்ற சொல்ல அதுக்கு பயன்படுத்துகிறேன். என்பதெல்லாம் சுருக்க சுருக்கமாக பதிவிட்டு அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த பலர் இந்த திருமணம் நாங்கள் இந்த திருமணம் தான் செய்ய வேண்டும் என்று அதில் அந்த தீவனத்தில் இல்லை.
யாகம் சொல்லப்படுது, எரியோமல் கிடையாது. சில இடங்கள்ல மலேசியாவில் சில மண்டபங்கள் அது வைக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து
குளிர்பதனம்.
குளிர் ஊட்டி கூட்டம் பெற்ற மண்டபங்களா இருக்கும். அங்க தீ நீங்கள் மூட்டினீர்களால் அலறல் ஏற்பட்டு நீர் வழிந்து விடும்.
ம் ம்
அதனால் அங்கெல்லாம் கட்டுப்பாடுகள் உள்ளன. அதற்கு பொருத்தமான திருமணம் இந்த தமிழ் திருக்குறள் வழி திருமணம் தான். எனவேதான் நாங்கள் பண்பாட்டு நிலை ஒரு மாற்றம் உருவாகி. அதற்கு அப்பால பெயர் சூட்டு விழா, அதுவும் திருக்குறள் தான் செய்வோம். குழந்தைகளுக்கு நல்ல தமிழ்ல பெயர் சூட்டணும். ஒரு குமுக அதாவது புரட்சி என்று குமுக மாற்றம், குமுகாய மாற்றம் என்று வருகின்ற பொழுது ஒரு தமிழ் இனம் என்ற ஒரு அடையாளம் என்று உருவாகும்னா இந்தந்த அடையாளங்கள் தமிழினத்துக்குள்ள இருக்கணும். அவங்க பெயர் தமிழ்ல இருக்க வேண்டும், அவங்க தமிழ் கல்வி பெற்றிருத்தல் வேண்டும், அவர்கள் நல்ல தமிழ் சொற்களை பேசுதல் வேண்டும், அவர்கள் இல்லத்துக்குள் தமிழ் இருத்தல் வேண்டும், வாழ்வியலுக்குள் தமிழ் இருத்தல் வேண்டும், திருக்குறள் நெறி அவர்கள் பின்பற்றி செல்ல வேண்டும். எனவே இந்த அடையாளங்களை அவர்கள் அவர்கள் புறத்தை காட்டுகிற பொழுதும் அகத்தை அதை பேணிக் கொண்டிருக்கிற பொழுதும் தமிழினம் என்ற அந்த தமிழியம் தமிழியல் சொல்றோம் இல்லைங்களா, அது பேணி பிறக்கப்படும். இதை இழந்தா, இதை படிப்படை இழந்தா இந்த இனம் அழியும், இந்த இனம் அடையாளம் இழந்து போகும். நாளைக்கு வந்து இஷு புஷ்ன்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டு ஒருவன் வந்து கிஷன் என்ற ஒரு பெயரை வைத்துக் கொள்கிறார். எதிர்காலத்தில் அவன் தமிழனா நமக்கு தெரியாது. குமரன் என்று சொன்னால் ஏதோ ஒரு தமிழகம் தெரியும்.
தமிழர்கள் தெரியும்.
ஒரு 20-100 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை பேர் தமிழர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தார்கள் என்று பெயரை வைத்து அடையாளம் காண வேண்டும் என்றால், சரி புரி புரி என்றது இஷு புஷன் வராங்க, அந்த வடமொழி பெயரையும் அல்லது வேறு பிறமொழி பெயரையும் வைத்துக் கொண்டு இதை புதுமை என்ற போர்வையில் வைத்துக் கொள்வது அது புதுமையே கிடையாது. தமிழில் புதுமையாக பெயர்களை வைக்க முடியும். 2 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், இவ்வாறான குறுகிய அந்த எழுத்துக்களை கொண்டு நல்ல தமிழ் பெயர்களை வைக்க முடியும். இப்ப மதிய அழகன் என்கிறீர்கள், மதினே பேர் வைக்கலாம், அழகனே பேர் வைக்கலாம், அறிவுன்னு பேர் வைக்கலாம். எவ்வளவுதான் நீங்க நீட்டமா பேர் வைத்தாலும் சுருக்கி கூப்பிடுவாங்க. செழியன் பேர் வைக்கலாம், நெடுஞ்செழியன், செழியன் சொல்லலாம், அழைக்கிறாங்க.
இப்ப திருமா வந்து திருமாவளவன் நாங்க திருமான்னு சொல்றோம், வளவன்.
வளவன், வளவன் வைக்கலாம், திருமான் வைக்கலாம், அல்லது சில திருநே கூப்பிடுறாங்க.
ஆமா.
இப்படி பெயர்களை நாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பகுத்து எளிய இனிய அழகிய மல்லி இல்லையா முல்லை இப்படிலாம் பேர் வைக்க முடியும். இனிமையான பெயர், அழகான பெயர், சொல்ல சொல்ல இனிக்கும் பெயர்கள், இப்படியான பெயர்களை சுற்றி வரணும். அதற்கப்பால் வீடுகளுக்கும் பெயர் வைக்கலாம்.
ம்
வீடுகளுக்கு பெயர் வைக்கிற பொழுது இப்ப மலேசிய நாடு குறிஞ்சித்தனை சார்ந்த நாடு, குறிஞ்சி மனை அப்படி பேர், குறிச்சி முன்றில், தமிழ் நெறி குடில், தமிழ் பொழிலகம், வீடுகளில் பெயர் மாட்டி வைத்துருவாங்க. சென்று பார்த்து தமிழர் வீடுன்னு தெரியும், நல்ல தமிழ்ல பேர் இருக்கும்.
இவ்வாறான அடையாளங்களை நாம சுட்டி படிப்படியாக படிப்படியாக இது எல்லாமே வந்து திடீர் புரட்சியாக திடீர் மாற்றமாக எதுவும் ஏற்படவில்லை. அந்த அளவுக்கான வீழ்ச்சி வந்து ஏற்பட்டுவிட்டது. உணர்வை ஊட்டி மாற்றங்களை வெளிப்பட காட்டுகிற படிப்படியான அந்த செயல்பாடுகளை நாம் செய்கிறோம்.
இறுதியாக ஒரு மலேசிய தமிழரா ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. ஒரு இங்க இருக்கக்கூடிய தமிழருடைய செயல்பாடு குறித்து நீங்க என்ன மாதிரி உணர்றீங்க என்பதை சொல்லுங்களேன்.
இங்கு வந்து தமிழறிஞர்கள் நிறைந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். அதனால் வந்து பெருமளவாக நாம் போற்ற வேண்டும். நீண்ட காலமாக அந்த மக்கள், இந்த மண்ணு தான் தமிழ் மண், இந்த மண்ணு தான் நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிறோம், இந்த மண்ணு தான் எங்களுக்கு வழிகாட்டி, இந்த மண்ணு தான் எங்களுக்கு வந்து முன் எடுத்துக்காட்டு, ஒரு ஒளிச்சுடர். நான் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நாங்கள் ஏறிட்டு பார்க்கிற மண் தமிழ் மண், தமிழ்நாடு. அந்த பேரே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதுக்கு பேரறிஞர் இருந்தால் அவர்தான் கோடி வணக்கம் செலுத்துதல் வேண்டும். எனவே அந்த உணர்ச்சி என்பது புலம்பெயர்ந்த மக்களுக்கு தமிழ் மண், தமிழ்நாடு தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நாட்டு இளையோர்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்க தமிழ் மண்ணை சேர்ந்தவர்கள், தமிழ் பிறந்த மண்ணில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். எங்களை காட்டிலும் பெருமளவான உரிமையும் அந்த உணர்வும் இருக்க வேண்டியது உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு முன்னால் தோன்றிய உங்களுடைய முன்னோர்கள் தங்களை ஈகம் செய்திருக்கிறார்கள். இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக தங்களை தாங்களே அழித்திருக்கிறார்கள். மெழுகுத்திரி போல எந்த வகையான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இரவு பகலாக எண்ணி எண்ணி ஆராய்ந்து ஆராய்ந்து பன்னூற்றுக்கணக்கான இந்த தமிழின நிலைப்பாட்டிற்காக அவர்கள் பலவற்றை எண்ணி விட்டு சென்றிருக்கிறார்கள் எச்சங்களாக. எனவே அந்த வகையில் பார்க்கிற பொழுது தமிழ் சார்ந்தவர்களை, தமிழ் அறிஞர்களை, அவர்கள் உழைத்த உழைப்பினை எல்லளவு கூட யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதற்கு ஈடாக யாரும் வர முடியாது. இப்ப என்னை கூட எடுத்துக்கொண்டால் என் போன்றவர்களெல்லாம் அவர்கள் கால் தூசினும் தூசுதான். மொழிஞர் தேவநேய பாவாணர்லாம் இரவு பகலாக உழைத்தவர். ஊரெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்க அவர் விழித்துக் கொண்டிருப்பார். எதற்கு? வெறுமனேவா அந்த மனிதன் விழித்தது, தூக்கத்தை மறந்தது? ஆராய்ச்சி. தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக ஆராய்ச்சி. தமிழ் அயர தாழ்ந்தான் தமிழன், அவனே தமிழ் உயர தான் உயர்வான் தான் என்று சொன்னவர் பாவாணர். அவருக்கு முன்னால் தமிழ் வாழ்ந்தால்தான் தமிழ் வாழ்வான் என்று சொன்னவர் பாவேந்தர். இப்படி அறிஞர் பெருமக்கள்லாம் இவ்வாறு உழைத்துக் கொண்டிருக்கிற உழைத்த அந்த உழைப்பு வீணாகிவிடக்கூடாது.
மலேசிய தமிழறிஞர் திருமாவளவன் அவர்கள் தமிழ் நெறி கழகத்தை மலேசியாவில் தோற்றுவித்து மலேசிய மக்களுக்கு தமிழ் உணர்வையும் தன்மான உணர்வையும் அவர் வழங்கி வருகிறார். அது மட்டுமல்ல, தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் பெயரை சூட்டி வருகிறார். திருக்குறளில் திருமணங்களை நடத்தி வருகிறார். இப்படி மலேசிய மண்ணில் தமிழ் உணர்வு தழைக்க அவர் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அங்குசத்தின் சார்பில் அவர் தொடர்ந்து பாடுபட நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.